வணக்கம், இது உங்களுக்கான கதை நேரம். ஸோ அதை தான் வந்து இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு பரந்து விரிந்த ஒரு செட்டிநாடு வீதி. அந்த வீதியில ஒரு கீரைக்காரமா கீரை வித்துட்டு போறாங்க. வீட்டு வாசல்ல தன்னோட மகளோட ஒரு தாய் அமர்ந்திருக்காங்க. கீரை வாங்க அவங்கள கூப்பிடுறாங்க. ஒரு கட்டு கீரை என்ன விலைமா? ஒன்னரை நாமா. ஒன்னரை நாவா? அரையனா தான் தருவேன். அரையனான்னு சொல்லி நாலு கட்டு கொடுத்துட்டு போ. இல்லம்மா வராதுமா. அதெல்லாம் முடியாது, அரையனாதான். பேரம் பேசுகிறாள் அந்த தாய். பேரத்திற்கு ஒத்துக்கொள்ளாத அந்த பெண் கூடையை தூக்கி கொண்டு சிறிது தூரம் சென்றுவிட்டு, மேல காலனா போட்டு கொடுமா என்றவள், முடியவே முடியாது, கட்டுக்கு அரையனாதான் தருவேன் என்று அந்த தாய பிடிவாதம் பிடித்தாள். கீரைக்காரி சிறிது யோசனைக்கு பிறகு, சரிம்மா உன் விருப்பம் என்று கூறிவிட்டு நாலு கட்டு கீரையை கொடுத்துவிட்டு ரெண்டனா காசை வாங்கிக்கிட்டு கூடையை தூக்கி தலையில வைக்கும்போது கீழே சரிந்தாள். என்னடிமா காலையில எதுவும் சாப்பிடலையா என்று அந்த தாய் கேட்க, இல்லம்மா போய் தான் கஞ்சி காய்ச்சணும். சரி இரு இதோ வரேன் என்று கூறிவிட்டு வீட்டுக்குள் சென்றவள் திரும்பும்போது ஒரு தட்டில் ஆறு இட்லியும் அதுக்கு தேவையான சட்டினியும் வைத்து எடுத்து வந்தாள். இந்தா சாப்பிட்டு விட்டு போ என்று கீரைக்காரியிடம் கொடுத்தாள். எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த அந்த தாயினுடைய மகள், ஏமா அரையனாவுக்கு பேரம் பேசுறீங்க? ஒரு இட்லி அரையனான்னு வச்சுட்டா கூட ஆறு இட்லிக்கு ரெண்டரை நாக்கு மேல வருதுமா என்று கேட்க, அதற்கு அந்த தாய், வியாபாரத்துல தர்மம் பார்க்க கூடாது, தர்மத்துல வியாபாரம் பார்க்க கூடாதுமா என்று நெத்தியடியாய் கூறினாள். நெஞ்சை தொட்ட அந்த பதில் அன்று முழுவதும் மனதையே சுற்றி வந்தது போல் இருந்தது.